ம்.
Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோ பார்க்க போகிறதுல இப்போ தான் வந்தது. ஒரு நைன் ஃபிஃப்டீன் ஆகுது டைம் பிஎம். இப்போ தான் வந்து என் நான் வந்து ஃப்ளிப் flipkart-ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரை கடாய் செட்டு வந்து போட்டிருந்தேன். இந்த சாஸ் பேன் வரும், அதுக்கப்புறமா வந்து ஒரு கடாய் வரும், ஃப்ரை பேன் ஒன்று வரும். த்ரீ செட் காம்போ அது. அது வந்து பார்த்தீங்கன்னா nine hundred nine hundred and three three ருபீஸா three rupees order போட்டிருக்கேன்.
ஆ
அது எப்படி இருக்குன்றதை நம்ம வாங்க பார்க்கலாம். நான் ரிவ்யூ வந்து நல்லா இருந்ததுனால நான் ஆர்டர் போட்டேன்.
அன்பாக்ஸ்.
ரொம்ப நாள் வந்து ஆக்டிவ் கார்டு போட்டு வச்சுருந்தேன். சரி, யோசிக்காமல் நம்ம வீடியோக்காக செலவு பண்ணுறேன். உங்களுக்கு ப்ரெசன்டபுளாக நம்ம வந்து செஞ்சு காட்டணும், நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை வாங்கியிருக்கேன். அதுவும் என் ஹஸ்பண்டுக்கெலாம் தெரியாது, ஏன்னா வீட்டு நிறைய பாத்திரமாக இருக்குது, இதை வாங்கினது தெரிஞ்சால் திட்டுவார். அதனால் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி பார்க்க போகிறோம். ஆர்வ கலரில் கட் பண்ண வரல. இது எப்படி இருக்குன்றது அப்படியே உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் குக் பண்ணும் போதும் காட்டிடுறேன் உங்களுக்கு ஒரு நாள். வா, எனக்கு இந்த மாதிரி ஸ்டீல் வந்து ரொம்ப பிடிக்கும். பரவாயில்ல, இது வெயிட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆமாம், நம்ம பால் காய்ச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் லிட்டர் வந்து தாராளமாக காய்ச்சலாம், அவ்வளோதான் இருக்கும். வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாகவே நல்லா இருக்குது. இது ஓகே தான். அடுத்தது இது வந்து ஃப்ரை பேன். இது வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு பேர் இருக்குன்னா ஓகே தான். அதுக்கு மேலெல்லாம் வந்து செய்ய முடியாது, அவ்வளோ சைஸ் தான் இது. இதுவும் நல்லா இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து அந்த அட்டாச்சிங் இல்லாமல் அப்படியே வந்து ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. நம்ம இண்டக்ஷன்லேயும் கூட வச்சுக்கலாம். இதுவும் நல்லா இருக்குது ஃப்ரை பேன். இது ரொம்ப நாளாக வந்து ஆக்டிவ் கார்டு போட்டு நான் இன்றைக்கி தான் வந்து வாங்கியிருக்கேன். மூணு மூணு நாள் நாலு நாள் ஆகுது ஆர்டர் போட்டு இன்றைக்கி வந்துருச்சு. நாளைக்கு வர வேண்டியது டுவெண்ட்டி த்ரீ த்ரீ இன்றைக்கே வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது கடாய். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது ரெண்டு கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக தான் தெரியுது, தின்னாக தான் இருக்குது. இது வந்து வெயிட்டாக இல்லை, ஹெவியாக இருக்கும்போது வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது வந்து பரவாயில்ல, நம்ம வீடியோக்காக சமைக்கும் போது ஓகே தான். ஆனால் ரெகுலர் யூஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒர்த்து இல்லை.
அவ்வளோதான். வீடியோ பர்பஸ்க்காக நம்ம வாங்கியிருக்கிறோம், அதனால இது ஓகே தான். அப்படி தான் ஓகே பண்ண முடியும். இதெல்லாம் நல்லா இருக்குது. எனக்கு இது இது வாங்கினதுல இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பிராண்டுனா, இந்த கடையோட பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா விநாயக் அப்படின்ற பிரா பிராண்ட்லேருந்து தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஒர்த்து தான். ஆனால் இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்குது. சும்மா அப்படி கோவத்தில் அப்படி விசிறடிச்சோன்னா நெளிஞ்சிடும்னு நினைக்கிறேன். அதனால இது வந்து ஒர்த்து கிடையாது. நீங்கள் வந்து இது சிங்கிளாகவும் கிடைக்குது. உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா flipkart-ல் செக் பண்ணி பாருங்கள். மீஷோலையும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இன்னொரு டைம் இது வந்து சமைக்கும் போது வந்து அதையும் இன்க்ளூட் பண்ணி இந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். Okay, bye.
இந்த கடாய் வந்து குக் பண்ணுறதுக்கும் நல்லா வந்து கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் விருப்பப்பட்டீங்கன்னா வாங்குங்க, கண்டிப்பாக வாங்கலாம். இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்து தான், நல்லா இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.